வரலாற்றில் முதல் முறையாக ஆஸ்திரேலியாவினுடைய உயர் பாதுகாப்பு அதிகாரியான மத்திய காவல்துறையினுடைய தலைமை ஆணையராக ஒரு பெண் நியமிக்கப்பட்டிருக்காங்க. AFP தேசிய பாதுகாப்பு துணை ஆணையர் கிறிஷிபரட் இந்த பதவிக்கு அரசாங்கத்தால் பரிந்துரைக்கப்பட்டார். இந்த வரலாற்று சிறப்புமிக்க நியமனத்தின் மூலம் ஆஸ்திரேலிய வரலாற்றில் AFP தலைமை ஆணையர் பதவியை வகிக்கக்கூடிய முதல் பெண்மணி என்ற பெருமையை பரட் பெறுவார். முன்னாள் தலைமை ஆணையர் ரெசி கிருஷோ பதவியிலிருந்து ஓய்வு பெற முடிவு செய்ததை அடுத்து இந்த நியமனம் செய்யப்பட்டிருக்கு. திட்டமிட்டதை விட ஒரு வருடம் முன்னதாகவே அவர் தன்னுடைய பதவியில் இருந்து விலக முடிவு செய்திருக்கின்றார். 2019ஆம் ஆண்டு மத்திய காவல்துறையினுடைய தலைமை ஆணையராக நியமிக்கப்பட்ட கர்ஷவ் மாநில பாதுகாப்பு மற்றும் தேசிய பாதுகாப்பிற்கு விதிவிலக்கான சேவையை வழங்கியிருக்காரா. 2024ஆம் ஆண்டில் அவருடைய பதவிக்காலம் 2 ஆண்டுகள் நீடிக்கப்பட்டாலுமே அவர் திட்டமிட்டதை விட ஒரு வருடம் முன்னதாகவே ஓய்வு பெற முடிவு செய்திருக்கார். இதற்கிடையில பிரதமர் ஆந்தோனி அல்பானிஸ் தன்னுடைய பணி நீக்கம் மிகவும் மதிப்புமிக்கது என்று கூறியிருக்கின்றார்.